மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் செந்தில்குமார் என்ன சொல்லியிருப்பார் என்பதை சொல்லியிருக்கிறார் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதிலிருந்து தமிழ்நாட்டை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் தலைகுனிய விடவில்லை.
கீழே கீழே
விட்டவர்கள் யார் என்பதும் அந்த தீர்ப்பை படி அந்த நீதியரசருடைய வார்த்தைகளை பார்த்தால் தெரியும்.
ஆனால்
சாத்தான் வேதம் போதும். அதுபோல் தமிழ்நாட்டில் வந்து இடம் கிடைக்காத பாரதிய ஜனதா கட்சி யாராச்சும் ஆள் கிடைப்பாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அவர்களுக்கு எந்த ஆதாயமும் இதில் கிடைக்காது.
தொடர்ச்சியாக பாஜகவினர் வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறது எப்படின்னா பார்க்குறேன்.
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய Cடீம் விஜய் வந்து Cடீம் என்று முதன் முதலாக சொன்னவன் நான் தான். எனவே அதை பற்றி இதுக்கு மேலே வேண்டாம், வேறு இதான் நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே.
இப்போ நீதிபதியவே விமர்சனம் பண்ணுறாங்க டிவி தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து சமூக வலைதளத்தில் எல்லாம்.
அதுக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அவங்க நடவடிக்கை எடுத்துருவாங்க.
இப்போ பிரச்சார வாகனத்தை வந்து பறிமுதல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன
பிரச்சார வாகனத்தை வந்து பறிமுதல் செய்ய வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு.
பிரச்சாரம்
வாகனம்
வாகனத்தை விஜய்
அந்த இதுகளுக்கே வேண்டாங்க. விஜயை பற்றி நாங்கள் ரொம்ப கருத்து சொல்ல விரும்பவில்லை.
இல்லை, அவங்க வழக்கு பதிவு ஏன் பண்ணல, நீதிமன்றம் தான் கேட்டிருக்கு.
நீதிமன்றம் சொன்னதை அதான் அது வந்து இப்போ பார்த்துக்குவாங்க.
நான் வழக்கு பதிவு ஏன் விஜய் மேலே பண்ணல.
இல்ல சார், கரூர் சம்பவத்துல சார் கரூர் சம்பவத்துல பொதுமக்களோட ஐயங்களை வந்து நீதிமன்றமே கேள்வியா கேட்டிருக்கு
இல்லை, ஏற்கனவே அவர் சொன்ன கருத்து ஒன்று, இப்போ நீதிமன்றத்தை சொன்ன கருத்து ஒன்று.
ஆமாம்,
தவாக மேல. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது நீதிமன்றங்களே கேட்டிருக்கிறது என்று நீங்களே சொல்லிவிட்டீர்கள். அப்பொழுது எந்தெந்த சந்தேகங்கள் பொதுமக்களுக்கு இருக்கிறதோ அதையெல்லாம் நீதிபதிகள் கேட்டிருக்கிறார்கள்.
இல்லை, விஜய் பல்வேறு கேள்விகள் எழுது.
சார், நாங்கள் யாரையும் பாதுகாக்க வேண்டியதில்லை, யாரையும் கைது செய்ய அனாவசியமாக கைது செய்ய வேண்டியதில்லை. சட்டம் தன் கடமையை செய்யும்.
இல்லை, இப்போ
சார், இதை தவிர வேறு இருந்தால் கேளுங்க, பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். இதுக்குள்ளே போய்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் பதில் சொல்ல தயாராக இல்லை. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க.